ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் seeman பேசியதாவது: கச்சத்தீவை இலங்கைக்கு தரவே கூடாது என பேசிய ஒரே ஒருவர் மூக்கையா தேவர்தான். 1961ஆம் ஆண்டு கச்சத்தீவு குறித்து பேசிய நேரு, இந்த சின்ன தீவின் பெயரில் எனக்கு எந்த அக்கறையும் இல்லை என்கிறார். ஏனெனில் நேருவின் அப்பன் சொத்து பாருங்க. கச்சத்தீவுக்கும் நேருவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. சில சமயம் நானா பேசும் போது நம்ப மாட்ட, அதனால்தான் எடுத்து படிக்கிறேன். நான் பார்த்து படிக்கிற பழக்கம் இல்லாதவன் இதை நீ பார்க்க வேண்டும் என படிக்கிறேன். கச்சத்தீவு தொடர்பாக கருணாநிதி குறித்த ஆவணங்களில் 1973ஆம் ஆண்டு கொழும்பில் இந்தியா இலங்கை இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதற்கு முன்பே அன்றைய tamilnadu02 முதல்வர் கருணாநிதியிடம் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இலங்கையுடனான பேச்சுவார்த்தையின் சாரம் அனைத்தும் முதல்வர் கருணாநிதிக்கு தெரிவிக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது என இடம்பெற்றுள்ளது. அத்துடன் இந்தியா இலங்கை அரசுகள் எடுக்கும் முடிவுக்கு முழு ஆதரவை தருவதாகவும் தமிழ்நாட்டில் எழும் சூழ்நிலைகளை அனுசரித்து தமது நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்க இயலாது என்றும் தமிழ்நாட்டில் இருந்து கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுப்பதற்கான எதிர்ப்பு தீவிரமடையாமல் பார்த்துக் கொள்வதாகவும் கருணாநிதி உறுதி அளித்தார் என்கின்றன ஆவணங்கள். இவர்கள்தான் கச்சத்தீவை மீட்கப் போகிறார்கள் என நம்புகிறீர்களா? நல்ல போதையில் கூட எனக்கு ஓட்டு போட்டுவிட்டு நீங்கள் படுத்துவிடுங்கள். என்னை ஒரு முறை முதல்வர் நாற்காலியில் உட்கார வைத்துதான் பாரடா. அப்போது நாங்கள் சட்டசபையில் தமிழச்சிகளின் தாலியே அறுத்தவன் தலையே அறுப்பதுதான் மான தமிழரின் மரபு. என்னை தாண்டி சிங்களன் நண்பன் என்றால் அவனையே வைத்துக்கொள், என்னை விட்டுவிடு. கச்சத்தீவை மீட்பதுதான் ஒரே வழி. இல்லை எனில் என்னை பிரித்துவிடு என தீர்மானம் நிறைவேற்றுவோம். கேரளா மீனவனைத் தொட அஞ்சுவதைப் போல தமிழ்நாட்டு மீனவனைத் தொட பயப்பட வைப்போம். தமிழ்நாட்டில் naam tamilar ஆட்சி அமையும் போது நெய்தல் படை அமைத்து மீனவர்களிடம் வெடிகுண்டுகளையும் துப்பாக்கிகளையும் கொடுத்து அனுப்புவோம். ஒவ்வொரு மீன்பிடி படகுக்கும் பாதுகாப்புக்காக துணை படகும் செல்லும். அப்படி செல்லும் போது சிங்களவன் நம்மை தொடுவான் என நினைத்துவிட்டாலே அவரை தூக்க சொல்லி உத்தரவிடுவோம். இதனால் சர்வதேச கடல் பிரச்சனையாக வரும். அப்போது நம்மிடம் பேச வருவார்கள். இவ்வாறு seeman கூறினார்.